SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் மற்றும் வேலை, அரசு பணியில் இருப்பவர்கள், தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருப்பதும் 7ஆம் இடத்தில் சூரியன் புதனுடன் இருப்பதும் குடும்பத்திலேயும் உங்களுக்கு வேலை பளு அதிகமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலேயும் கவனமாக இருப்பது நல்லது. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கும் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களிடத்தில் சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது பள்ளியில் சின்ன பிரச்சனைகளோ வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமி திதியான இன்று பைரவரை வணங்குவது மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளுக்கான ஒரு நல்ல பரிகாரமாகும். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு மனதில் குழப்பங்களோ சச்சரவுகளோ இல்லை. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மையும் கொடுப்பார். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்று உங்களுக்கு தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். 3ஆம் இடத்தில் குரு பகவானும் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார்கள். குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று புதன்கிழமை அஷ்டமி திதியான இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் சந்திராஷ்டம தினமாகவும் அமைகிறது. பிள்ளைகள்னால் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். சொத்து விவகாரங்கள் மற்றும் பண ரீதியான குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதில் சின்ன குழப்பத்தை கொடுக்கும். பெரிதளவுக்கு இன்றைய நாளில் எந்த விதமான மனபாரங்கள் இல்லை என்றாலும் அஷ்டமி திதியில் இந்த சந்திராஷ்டம தினத்தில் சின்ன மனக்லேசங்கள் இருக்கலாம். ஆகையினால் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரலாம். குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பல நாட்களாகவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இழுபறியில் இருந்ததோ அல்லது மிகவும் ஒரு மோசமான நிலையில் இருந்தவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வரும். இன்று திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் அஷ்டமி திதியில் பைரவரையும் வணங்கலாம்.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். வழக்கு விசாரணைகளில் இருந்து வந்த இழுபறி மாறும். அலுவலகத்திலேயும் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் தீரும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் மற்றும் வேலைக்கு விண்ணப்பம் செய்வதும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மன மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தாருடன் கலந்து பேசி நல்ல முடிவெடுக்கலாம். கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடினை கொடுக்கலாம். 5ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும். இன்று புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. காலை வேளையில் முருகன் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு நல்லது. இன்று நாள் முழுவதுமே நீங்கள் அன்னதானங்கள் செய்வதோ அல்லது ஆலயத்திற்கு பால் அபிஷேகத்திற்கு கொடுப்பதோ கன்னிராசி அன்பர்களுக்கு கிரக தோஷங்கள் தீரும். இதுவரையில் உங்களுக்கு வராமல் இருந்து வந்த பண பாக்கிகள் இன்று வந்து சேரும். மனதிற்கும் திருப்தியான நாளாக அமைகிறது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று காலை பொழுதில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். மேலும் இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்தாருடன் முக்கியமான விஷயங்கள் பேசுவதோ அல்லது முக்கிய முடிவுகள் எடுப்பதோ மனதிற்கு திருப்தியை தரலாம். ராசிநாதன் 12ஆம் இடத்தில் இருப்பது சற்று விரய செலவுகள் இருக்கும். இது சுப விரயமாக நீங்கள் மாற்றலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று காலையில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. அலுவலக ரீதியாகவும் நல்ல ஒரு செய்திகள் வந்து சேரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் இன்று குடும்பத்தில் நடந்தேறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பாக்கியத்தில் இருப்பதனால் இன்று குடும்ப சார்ந்த விஷயங்களில் நல்ல சுப பலன்களையே பார்க்கலாம். அலுவலக ரீதியாக 10ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் மற்றும் நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வோ பதவி உயர்வோ இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளும் வந்து சேரலாம். அரசு பணியில் இருப்பவர்கள் மற்றும் அரசாங்க துறையை சார்ந்தவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் வரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 2ஆம் இடத்தில் சந்திரனும் 8ஆம் இடத்தில் குருவும் இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று குடும்பத்திலேயும் சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். இன்று பிரயாணத்தின் பொழுது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். தனுசு ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். புதன்கிழமை இன்று அஷ்டமி திதியாக இருப்பதனால் பைரவர் ஆலய வழிபாடு நல்லது.
மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். சந்திரனும் குருவும் நேர் பார்வையில் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பேசுவது உங்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கும். பண விவகாரங்கள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் இன்று நன்மையை பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று அதற்கான நற்செய்திகளை கேட்கலாம். இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிறைவும் மன நிகழ்வும் உண்டு. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சில செலவுகளை கொடுக்கலாம். பிள்ளைகளின் விவகாரத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். இன்று திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடு நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது கும்பராசி நேயர்களுக்கு இன்று எடுக்கக்கூடிய வேலைகளில் வெற்றியை தரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ராசியில் சனி பகவானும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு மனதில் ஆறுதலை தருவார். பல நாட்களாகவே குடும்பத்தில் பகையாக இருந்தவர்கள் இன்று மீண்டும் வந்து உங்களிடத்தில் சேருவது உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு ஆறுதலையும் நிம்மதியும் தரலாம். குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள் மற்றும் பண விவகாரங்களுக்கு இன்று பேச்சுவார்த்தைகள் சாதகமாகவே முடிவடையும். மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஜன்ம ஜாதகத்தில் குரு நீச்சமாகவோ அல்லது மறைந்தோ இருந்தால் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
பொதுவா ஜாதகத்துல குரு மறைவுல இருக்கார், இல்ல நீச்சமா இருக்கார், ஏதோ இல்ல பாபகிரகத்தோட சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இதற்கு கண்டிப்பாக உங்க குலதெய்வ வழிபாடை நீங்க எப்பொழுதுமே பண்ணணும். யாரு உங்களுக்கு ஆச்சாரியனோ, நமக்கு யாரு குருவா இருக்காளோ, வியாழக்கிழமை தோறும் அவளுடைய அந்த குருவுக்கான மந்திரங்களோ இல்லை அந்த தனியனோ கண்டிப்பா சொல்லணும். அது சொல்றச்சேதான் நம்மளுடைய பசங்க, அதாவது வாரிசுகளுக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்கும். ஒரு தந்தையின் ஜாதகத்தில் குரு வந்து கெட்டு போயிருக்குன்னு வைங்களேன், மறைவோ அல்லது அசுப கிரகத்தில் சேர்ந்தோ அப்படி இருக்கிறச்சே, அது ஆண் குழந்தையாக இருந்து தலைச்சன் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய பாதிப்புகள் நிச்சயமாக அவங்க ஜாதகத்துல இருக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடுகள் இல்லை, குலதெய்வத்தையே ஒரு 3 தலைமுறையாவே நாங்கள் பார்க்கல, இப்பதான் 10 வருஷமா போறோம், ஒரு 15 வருஷமா போறோம்லாம் சொல்றவங்க ஜாதகத்துல எல்லாம் பாருங்க குரு பகவான் வந்து கெட்டு போயிருப்பார். அதனால குலதெய்வத்தை நீங்க வந்து எத்தனை முறை வணங்கினாலும், எத்தனை தடவை போய் வணங்கினாலும் அந்த குருவை நீங்க பலப்படுத்த முடியும். இது ஒண்ணு பண்ணாலே போதுமானது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவருக்கும் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.